தமிழ் சினிமாவை உலுக்கியுள்ள போதைப் பொருள் விவகாரத்தில் நடிகர் ஸ்ரீகாந்தை தொடர்ந்து நடிகர் கிருஷ்ணாவையும் போலீசார் கைது செய்துள்ளனர். இதன் விவரங்கள் என்ன என்பதை பார்க்கலாம் இந்த தொகுப்பில். அதிமுக முன்னாள் IT wing நிர்வாகி பிரசாத் மற்றும் அஜய் வாண்டையார் ஆகியோர் நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஒரு பாரில் சில நாட்களுக்கு முன்னர் மது அருந்த சென்றுள்ளனர். அப்போது அங்கிருந்த இன்னொரு குரூப்புடன் இவர்களுக்கு மோதல் ஏற்பட்டுள்ளது. அந்த எதிர்த்தரப்பு குரூப்புடன் பிரசாத் உள்ளிட்டோருக்கு ஏற்கனவே முன்விரோதம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த புள்ளியில் ஆரம்பித்த பிரச்சனை போலீசாரின் விசாரணை செல்ல செல்ல போதைப்பொருள் வழக்காக மாறியது. இதன் விசாரணையை கடந்த ஒரு மாத காலமாக நடத்தி வந்த போலீசார் அனைத்து விவரங்களையும் சேகரித்த பிறகுதான் ஸ்ரீகாந்திடம் நெருங்கியிருக்கிறார்கள். பிரசாத் தயாரித்த படத்தில் ஸ்ரீகாந்த் நாயகனாக நடித்துள்ளார். இதனால் இவர்களிடம் முதலில் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் பல முறை ஸ்ரீகாந்துக்கு பிரசாத் போதைப் பொருளை சப்ளை செய்திருக்கிறார். இந்நிலையில்தான் போதைப் பொருள் பயன்படுத்தியது உறுதியானதால் நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டார். அப்போது அவருடன் நெருங்கி பழகும் நடிகர் கிருஷ்ணாவும் போலீசாரின் விசாரணை வளையத்துக்குள் வந்துள்ளார். அதற்கேற்ப அவர் தலைமறைவானதை அடுத்து போலீசாரின் சந்தேக பார்வை அவர் மீது திரும்பியுள்ளது. நடிகர் கிருஷ்ணா இயக்குனர் விஷ்ணுவர்தனின் சகோதரர். கழுகு படத்தில் இவர் நடித்திருந்தார். இதையடுத்து இவர் கேரளாவில் பதுங்கியிருப்பதாக தெரிய வந்ததை அடுத்து அவரை பிடிக்க நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. இந்நிலையில்தான் அவரே காவல்துறையில் ஆஜரானார். அவரிடம் ரகசிய இடத்தில் வைத்து போலீசார் விசாரணை நடத்தினர். கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரத்திற்கு மேலாக அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அப்போது அவர் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்தார். அதில் நடிகர் ஸ்ரீகாந்தும் நானும் நெருங்கிய நண்பர்கள், பார்ட்டிகளில் நாங்கள் ஒன்றாகவே கலந்து கொள்வோம். ஆனால் நான் போதைப் பொருள் பயன்படுத்தினேன் என்று வெளியான தகவலில் உண்மையில்லை. எனக்கு இரைப்பை அலர்ஜி இருப்பதால் போதைப் பொருள் பயன்படுத்த வாய்ப்பே இல்லை என்று கூறியிருந்தார். இந்நிலையில்தான் அவர் போதைப் பொருள் பயன்படுத்தியுள்ளாரா என்பதை கண்டறிய இரத்த பரிசோதனை செய்யப்பட்டதில் நெகட்டிவ் என வந்ததாக ஒரு தகவல் வெளிவந்தது. எனினும் போலீசார் நடிகர் கிருஷ்ணாவிடம் பல கோணங்களில் விசாரணை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து அவரது மொபைல் போனில் வாட்ஸ்அப் உரையாடல்களை நோட்டமிட்டனர். அதில் இந்த வழக்கில் கைதான நபர்களிடம் கிருஷ்ணா கோட் வேர்ட் மூலமாக பேசியது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்த கோட் வேர்டு குறித்து மேலும் விசாரணை நடத்திய நிலையில் போதைப்பொருள் சப்ளையர் கெவின் என்பவரிடம் கிருஷ்ணா போதைப்பொருள் வாங்கியது உறுதியானது. இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணா தற்போது போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நடிகர் கிருஷ்ணா மற்றும் ஸ்ரீகாந்தை தொடர்ந்து இன்னொரு தயாரிப்பாளரின் மகன் மற்றும் வாரிசு நடிகரின் மகன் சிக்கப்போவதாக தகவல் பரவி வருகிறது. அடுத்த கட்டமாக யாரிடம் விசாரணை நடக்கப் போகிறது, யார் யாரெல்லாம் சிக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.